நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சிகப்பி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம அன்புக்கும் அஞ்சலிக்கும் வந்து சாந்தி முகூர்த்தம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை தடுக்கிறதுக்கு பயங்கரமான பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மகா அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிகப்பி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சேதுவையும் நம்ம மகாவையும் கூப்பிடுறாங்க. மகா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதானே, நீங்கள் பெற்ற பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருப்பீங்க, யார் பெற்ற பிள்ளையோ தானே, அதனால தான் இப்படி இருக்கீங்க, அவங்க பண்ணாருன்னா போட்டோம், நீ அந்த ஐயாவுக்கு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சேதுவோட காலில் வந்து நம்ம அன்பும் அஞ்சலி விழுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சேது வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அவங்க சித்தப்பா சித்தி காலில் விழுங்க, அவங்களும் நமக்கு பெரியவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சிகப்பி. உடனே அவங்க காலில் வந்தோடனே அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அடுத்து வந்து சிகப்பி சொல்கிறாங்க, சரி உங்கள் அண்ணன் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, அண்ணி காலையும் விழு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராம் சீதா ரெண்டு பேர் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுறாங்க. ஆசீர்வாதம் வாங்கி முடித்தோடனே சரி எல்லாம் மசம் மசம் நிற்காதீங்க, கல்யாணம்லாம் முடிஞ்சு பாலும் பழத்துக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சிகப்பி சொல்கிறாங்க. என்னது பாலும் பழமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வீட்டில் எல்லாரும் கேட்காங்க. என்ன உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, என்ன தான் நீங்கள் இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லி செல்வி வராங்க. போய் ஒரு செம்பில் பால் எடுத்து அதுக்குள்ள நல்லா பழத்தை நல்லா நச்சு போட்டு நல்லா சீனியை நல்லா தூக்கலாக போட்டு எட்டுவாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு செல்வி வந்து போய் அதை ரெடி பண்ண போயிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை பொண்ணை நிற்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நிற்க வச்சுட்டாமா பாலும் பழம் சாப்பிடுவாங்க, ஒரு சேர் எடுத்து போடுங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சேர் எடுத்து போட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்பு அஞ்சலி வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கடுத்து வந்து செல்வி வந்து பால் மாவு ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனையும் மாப்பிள்ளையும் பொண்ணும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்பு அஞ்சலி மாற்றி மாற்றி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மகா வந்து முறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களாம் வந்து ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்க, ஐயா வாங்க நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சேதுவை கூப்பிட்றாங்க. அவங்க ஊட்டி விடுறாங்க. அடுத்து வந்து அர்ச்சனா சுபாஷ் எல்லாருமே ஊட்டி விடுறாங்க. அண்ணன் வாங்க, அண்ணன் தான் எப்பயுமே கைவிடாமல் இருக்கணும், கல்யாணம் முடிஞ்ச பிறகு அண்ணன் தங்கச்சி உறவு வந்து எப்பயுமே இருக்கணும், அண்ணன் ஊட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராம் வந்து அந்த இடத்துல வந்து பாலும் பழம்லாம் ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விட்டு முடித்த பிறகு சரி எல்லாம் முடிஞ்சு அதுக்கடுத்து மருதாணியெல்லாம் வச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒரு டேபிளில் உட்காந்து எல்லாருமே மருதாணி வச்சுக்கிட்டு நல்லா சிரித்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது பின்னாடி இருந்து மகா வந்து பார்த்து எரிச்சப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மகா, நீ இந்த வீட்டில் இருந்தப்போ எப்படி அமைதியாக இருக்கும் வீடு, இப்போ பார்த்தியா நீ வந்து இருந்தும் இந்த வீட்டில் வந்து அமைதி இல்லை, எப்படி ஜாலியாக இருக்காங்கன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ச்சனா வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து சொல்கிறாங்க, பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கடுத்து ஒரு ரெண்டு பேர்த்த பிரிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த சைடு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம சத்யா பிரியா இருக்காங்களா, அவங்க வந்து கேட்காங்க, எப்படி மாமா எங்கள் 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 அக்காவை வந்து பிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிடுறாங்க, அவங்க லவ் சீன்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தற்செயலாக வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு கோயிலில் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. நம்ம அன்பு இருக்கார்ல, அன்பு வந்து வெளிநாட்டு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு சிகப்பி வந்து கோயிலில் போய் விளக்கு போடு அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வச்சுருப்பாங்க. அவங்க வந்திருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, தற்செயலாக வந்து நம்ம அஞ்சலியும் விளக்கு போட வந்திருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு நம்ம விளக்கு போட வந்த இடத்துல வந்து நம்ம அஞ்சலி வந்து மேட்ச் பாக்ஸ் வந்து கொண்டு வரல. நம்ம இவ அன்பு வந்து மேட்ச் பாக்ஸை வச்சு விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் கொடுக்கீங்களா, ஏன்னா அடுத்தவங்க ஏற்றி வச்ச விளக்குல வந்து நம்மளோட விளக்கு ஏற்றினோம்னா நம்மளோட வேண்டுதல் வந்து பலிக்காதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மேட்ச் பாக்ஸ் கொடுக்காங்க. ஆனால் அஞ்சலிக்கு வந்து மேட்ச் பாக்ஸை வந்து பொருத்தவே தெரியலை. அதுக்கடுத்து எக்ஸ்கியூஸ் மீ இங்கே கொடுங்க நான் பொருத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து வாங்கி பொருத்தி கொடுக்காரு. அதுக்கடுத்து எண்ணெயெல்லாம் ஊற்றுறாரு. அவர் கையில் எண்ணெய் ஆகிடுது. ரெண்டு பேரும் அப்படியே ஒரு லவ் சாங் போட்டு ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா சகப்பி வந்து அன்பு கால் பண்ணிடுறாங்க. அன்பு கையில் வேறு எண்ணெயாக இருக்குல்ல, இதை எக்ஸ்கியூஸ் மீ இந்த ஃபோன் எடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபேன்லேருந்து ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்தோடனே அவங்க அம்மா அட்டன் பண்ணி காதில் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அஞ்சலி வந்து அட்டன் பண்ணி நம்ம அன்போட காதில் வந்து ஃபோனை வைக்காங்க. சகப்பி வந்து அங்கே பேசுகிறாங்க. ஐயா விளக்கு போட்டையா, எப்போயா வேலை கிடைக்கும், வெளிநாடு எப்போயா போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 3 மாதத்தில் போயிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சரி விளக்கு போட்டியா, கோயிலில் சாமி கும்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அம்மா வையுமா நான் பேசுகிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சோடனே என்னங்க உங்கள் அம்மா பைத்தியமா பைத்தியம் பதிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அஞ்சலி வந்து கேட்காங்க. இல்லைங்க அவங்க வந்து பாசமான பைத்தியம், ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அதனால தான் அப்படி பதிஞ்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிவிட்டு உங்கள் பேர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேர் பேர் கேட்டுக்கிடுவாங்க. உடனே பேர் கேட்கும்போது வந்து அன்பு வந்து சொல்லுவார், காதலின் சின்னத்துக்கு காதலுக்கு வந்து முக்கியமானது வந்து என்னோடய பேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து அன்புவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு அன்பு சொல்லுவார். உடனே அன்பு வந்து உங்களோட பேர் என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாருமே இறந்ததுக்கப்புறம் ஒரு போஸ்ட் அடிப்பாங்கள்ல, அதில் கண்ணீருக்கு அடுத்து என் பேர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அஞ்சலியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்பு கேட்பார். சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி முடிஞ்சிடும். மறுநாள் வந்து நம்ம அஞ்சலி வந்து நம்ம அன்பு பார்க்குறதுக்காக கோயிலுக்கு வருவாங்க. அன்பு வந்து எதார்த்தமாக வந்துடுவார். வாங்க அவங்கள பார்க்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ எங்கே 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 அச்சதை பண்ண வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் அதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அன்பு சொல்லுவாங்க. சரி உங்களோட நம்பர் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் கேட்டு அன்றைக்கி ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிடுவாங்க. டக்குன்னு அந்த இடத்துல வந்து நம்ம சத்யாவும் பிரியா வர்ற மாதிரி காட்டுவாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற மாதிரி காட்டுவாங்க. அன்றைக்கி தாங்க நாங்கள் மீட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பார் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நம்ம அன்பு. அடுத்து வந்து நம்ம சகப்பி வந்து சொல்லுவாங்க, அம்மா அந்த வீட்டில் வந்து நாள் காலண்டர் வார காலண்டர் ஏதாவது எட்டுவாமா அப்படிங்கிற மாதிரி செல்விட்டு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு செல்வி வந்து ஒரு காலண்டர் எடுத்து கொடுப்பாங்க. அடியாத்தி இன்னும் 15 நாளைக்கு பிரச்சனை இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை பெரியமா அப்படிங்கிற மாதிரி சீதா கேட்பாங்க. இல்லைம்மா புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருக்குல, சாந்தி முகூர்த்தம் நடத்தணும்ல, நான் வீட்டுக்கு கூட்டு கொண்டு போய் நடத்தலான்னு பார்த்தேன், ஆனால் இன்னும் 15 நாள் கழிச்சு அவங்க வந்து ஒன்று சேர முடியாது, என் மகன் வேறு எப்போ வந்து வெளிநாடு போகிறான்னு தெரியல, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்தியே ஆகணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க இன்றைக்கி இந்த வீட்டிலே இருந்து இங்கேயே சாந்தி முகூர்த்தம் நடத்திடுவோம், சரியா எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மகா ஓகே சொல்லணும்ல, ஏன் அவங்க சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சிகப்பி கேட்காங்க. உடனே மீரா வந்து சொல்கிறாங்க, அதை ஏன் கேட்குறீங்க, சீதா கதை மாதிரி ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சீதா கதையா, சீதாக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அக்கா சொல்லாதீங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சீதா தடுக்காங்க. ஏய் நீ சும்மா இருமா சீதா, நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சிகப்பி. உடனே வந்து நம்ம மீரா வந்து சொல்கிறாங்க, சாந்தி முகூர்த்தம் வந்து நடத்தவே விடலை இவங்க, கடைசியில் உங்கள் வெளி வீட்டில் போய் அங்கே தான் சாந்தி முகூர்த்தம் நடந்துச்சு வேறு ஒரு வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஓ அந்த அம்மா அப்படியெல்லாம் செய்யுமா, என்கிட்ட அந்த அம்மா பாச்சாலாம் பலிக்காது, நான் நடத்தாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சிகப்பி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல மகா வந்து கல்யாணத்தையும் சாந்தி முகூர்த்தையும் நான் கண்டிப்பாக கெடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு அங்கிட்டு சபதம் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.